கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான தேவ பிள்ளைகளே, Paraloga Manna நிகழ்ச்சியின் மூலம் உங்களை சந்திப்பதில் என் இருதயம் கர்த்தருக்குள் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறது. உங்கள் எல்லாரையும் இயேசு கிறிஸ்துவின் இன்ப இனிய நாமத்தினாலும் Cross tv ஊழியங்கள் சார்பாக என் அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைக்கும் நீதிமான் துளிரை போல தழைப்பான். என் அன்பு தேவ பிள்ளைகளே, உங்களுடைய வாழ்க்கை பட்டு போய்விட்டதோ? இன்றைக்கி நிறைய பேர் நினைக்கிறாங்க, என் வாழ்க்கை முடிஞ்சிச்சு, நான் பட்டு போயிட்டேன், அவ்வளவுதான். இல்லை, உங்கள் வேரில் உயிர் இருக்குது, நீங்கள் மறுபடியும் துளிர்ப்பீங்க. நான் ஒரு காரியம் சொல்லட்டுமா? ஆண்டவராகிய தேவன் 12 கோத்திர பிரபுக்கள் அத்தனை பேரையும் ஒரு பட்டு போன ஒரு கோலை, உயிரே இல்லாத கோலை கொண்டு சாட்சி பீடத்தில் கொண்டு வைக்க சொன்னார். யாருடைய கோல் துளிர்க்குமோ அவர்களை கர்த்தர் தெரிந்து கொண்டார் என்று சொல்ல. எண்ணாகமம் 17:5, எண்ணாகமம் 17:8. ஆரோனுடைய பட்டு போன கோல் துளிர்த்தது, பூத்தது. உங்கள் வாழ்க்கையும் துளிர்க்கும், உங்கள் வாழ்க்கையும் பூக்கும், மாற்றமே இல்லை. என் அன்பு தேவ பிள்ளைகளை, இன்னைக்கு எல்லாரும் நினைக்கிற ஒரு காரியம், என் வாழ்க்கையே பட்டு போயிடுச்சு. இல்லை, பிசாசு சொல்லுவான், மனிதர்கள் சொல்லுவாங்க, முடிஞ்சிச்சு. இல்லை, வேதம் என்ன சொல்லுது தெரியுமா? நீதிமொழிகள் 11வது அதிகாரம் 28ஆம் வசனத்தை வாசித்து பாருங்க. நீதிமான்கள் துளிரை போல தழைப்பார்கள். புதிய துளிர். நான் சொல்லட்டுமா? துளிர் விடும். நம்மளுடைய பூமியில நிறைய விதைகள் மறைக்கப்பட்டிருக்கிறது. எப்போ மழை பெய்யுமோ அடுத்த நிமிடம் அந்த வேர்கள் துளிர்விட ஆரம்பித்து விடும். இன்னைக்கும் கர்த்தருடைய அருள், கர்த்தருடைய மகிமையின் பிரசன்னம் உங்க ஒவ்வொருவரையும் நிரப்பும் பொழுது நீங்கள் துளிர் விடுவீர்கள். யோசேப்பையும் யாக்கோபையும் கர்த்தர் எப்படி ஆசீர்வதிக்கிறார் தெரியுமா? ஆதியாகமம் 27:28 வாசித்து பாருங்க. வானத்தின் பனி பூமியின் கொழுமை. அந்த வானத்தினுடைய பனி பூமிக்கு வரும் பொழுது, வானத்துடைய மழை பூமியில பெய்யும் பொழுது அந்த விதைகள் துளிர்விட ஆரம்பிக்கும். உங்களுக்குள்ளும் கர்த்தருடைய விதை, கர்த்தருடைய ஆசீர்வாதம், கர்த்தருடைய வாக்குத்தத்தங்கள் எல்லாம் இருக்குது.
அது துளிர்க்க போகிறது. நீங்கள் தலைப்பீர்கள். துளிர்க்கிற மாத்திரமல்ல, பூத்து குலுங்கி காய்த்து கனி கொடுப்பீங்க. யாக்கோபே, நீ வேரூன்று வா, நீ பூத்து கனி கொடுப்பா, நீ தேசத்தை நிரப்புவா. என் அன்பு தெய்வ பிள்ளைகளை, நீங்கள் நினைக்கலாம் என் லைஃப் பட்டு போயிட்டு. ஒரு சகோதரி ஒரு முறை ரெண்டு முறை இல்லை, 3 முறை திருமணம் நின்றுட்டு அந்த சகோதரி நினச்ச நினைப்பு என்ன தெரியுமா? என் லைஃப் பட்டு போயிட்டு, அவ்வளோதான், எனக்கு லைஃப் இல்லை. ஆனால் கர்த்தர் பேசினார், Cross tv மூலமாய் பேசினார், உனக்கு இன்னொரு வாழ்க்கை உண்டு, பட்டு போன உன் வாழ்க்கை துளிர்க்கும். ஆசீர்வாதமான திருமணம் நடந்துச்சு. உங்களுடைய வாழ்க்கையை கர்த்தர் கீர்த்தி புகழ்ச்சியுமாய் வைத்தார். செப்பனியா 3:20 படி, உபாகமம் 26:19 படி உங்கள் வாழ்க்கையையும் கர்த்தர் துளிர்க்க பண்ணுவார். நீங்கள் தழைத்து ஓங்கும்படிக்கு கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். நீங்கள் துளிர்க்கிறதை யாராலையும் தடுக்க முடியாது. என்னிலிருந்து உங்கள் வாழ்க்கை துளிர்க்க போகிறது. ஆரோனுடைய பட்டு போன கோல் எப்படி துளிர்த்ததோ அதே போல உங்கள் வாழ்க்கையை கர்த்தர் துளிர்க்க பண்ண போகிறார். ஜெபிக்கலாமா? தகப்பனே, அவர்களை துளிர்க்க பண்ண இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள பிதாவே, ஆமென், ஆமென். கர்த்தர் உங்களை துளிர்க்க பண்ணுவார். நன்மையும் கிருபையும் ஆசீர்வாதங்களும் நிச்சயமாய் உங்களை தொடரும்.